குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு இந்த செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ இப்பொழுது கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த இடம் உனக்கு சொந்தமில்லாதது. என்ன சொல்கிறேன் அப்பன், நான் எங்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? ஏற்கனவே படாத பாடுபட்டு பல கஷ்டங்களை கடந்துதான் இந்த இடத்தில் வந்திருந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கின்றாய். என் பிள்ளையே, அப்பன் சொல்வதை முழுமையாக கேள். எந்த ஒரு முடிவுக்கும் நீ வந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்றெல்லாம் உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும் என்பதனை நீ அறிந்த விஷயம்தானே. அப்பொழுது அப்பன் சொல்வதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் எது நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ அறியும் வரை குறைவாகத்தான் தெரிந்து வைத்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் உனக்கே சரியாக இல்லை எனும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயம் எதுவுமே உனக்கு சட்டென்று தெரிந்து விடாது. இந்த வாழ்க்கை உனக்கு இந்த அப்பன் மூலமாக உனக்கு கொடுத்திருக்கின்ற விஷயங்கள் ஏராளம் என் பிள்ளையே. அதிலும் குறிப்பாக இப்பொழுது நீ இருக்கின்ற இந்த இடத்தை விட்டு உன்னை நான் கிளம்ப சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்ன சொல்ல வேண்டும், உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கின்றது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கை சில கஷ்டங்களை நமக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு மனநிலைக்கு நாம் வந்து விடுவோம். என் பிள்ளையே, இப்பொழுது எல்லாம் நீ இருக்கின்ற இடம் எப்பொழுதும் போல வாழ்க்கையில் மன நிம்மதியை கொடுக்கவில்லை. மாறாக துன்பங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் தான் கொடுக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனித்த பொழுது நான் புரிந்து கொண்டேன். நீ இருக்கின்ற இடம் உனக்கு சொந்தமானது அல்ல என்று நீ இன்னொரு இடத்தை தேடிச் செல்ல வேண்டிய நிலை உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது என்று. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்கின்றது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கின்ற இடம் சரியானதுதானா இது நமக்கானது தானா என்பதில் நீ எப்பொழுதும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கென அமைந்திருக்கின்ற பல தேவையற்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி என்ன நடக்கும், நம் வாழ்க்கையில் நாம் எப்படி மாற்ற வேண்டும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மீது இருந்த நம்பிக்கை நிச்சயமாக குறைந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதற்கெல்லாம் காரணம் எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் எதற்குமே முடிவினை தேட முடியவில்லையே என்று சொல்லி என் குழந்தை, நீ இப்பொழுது இருக்கின்ற இடத்தில் ஒரு துளி அளவு கூட உனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய். என் பிள்ளையே, எந்த இடத்தில் நிம்மதியும் அன்பும் அதிகமாக பொங்கி வழிகின்றதோ அந்த இடம்தான் உனக்கு ஆடல். எந்த இடம் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் உடைவின்றி எல்லாவற்றையும் பின்தொடர்ந்து வருகின்றதோ அந்த இடம் உனக்கானது அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்காகத்தான் இருக்கும் என்று நீயாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு விஷயத்தினால் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் வருகின்றது என்றால் அந்த விஷயத்தை விட்டு நாம் விலகி இருப்பது நல்லது. அப்படி இல்லை என்றால் அதை கொஞ்சம் இழுத்து பிடித்து நம் வழிக்கு கொண்டு வர வேண்டும். இது போன்ற எத்தனையோ செயல்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டுதானே இருக்கின்றது. என் குழந்தையே, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் சோதனைகளை தாண்டி நான் அமர்ந்திருக்கிறேன். அப்பா வந்து இந்த இடம் உனக்கு அல்ல என்று நீ கிளம்ப வேண்டும் என்று சொல்கின்றாயே, நான் எங்கு கிளம்புவது? இந்த வாழ்க்கை நமக்கென இருக்கின்ற நல்ல விஷயங்கள் நாம் இங்குதானே கண்டிருக்கின்றோம். தீய விஷயங்கள் நடக்கவே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு வருகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கைக்குள் நீ கொண்டு வந்து சேர்க்காமல் உன்னுடைய மனநிலையில் ஏற்படுத்துகின்ற பாதிப்புகளை வைத்து நீ ஒவ்வொன்று விஷயங்களிலும் தெளிவு பெற வேண்டும். ஒரு நாள் நீ ரசிக்க சொல்வதும் ஒருவருடைய பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய எதிரானவர் எப்படி நடந்து கொள்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு உனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இவர்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று தானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, நீ இருக்கின்ற இடத்தில் உன்னை நிம்மதியாக இருக்க விடக்கூடாது என்பதற்காக இவர்கள் போட்ட திட்டங்கள் ஏராளம் அல்லவா?
அதை அவர்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். நீயும் இவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு மேலும் மேலும் வாழ்க்கையில் பல சோதனையை அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய். எப்பொழுதுமே மனதிற்கு இறுக்கமாக சூழ்நிலையை கொடுக்கக்கூடாது. அப்பன் குடும்பம், அந்த குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ கையில் வைத்து பார்த்து கொள்கின்றாயோ, நிச்சயமாக இதையும் தாண்டி இருக்கின்ற பிரச்சனைகளை இந்த அப்பன் பார்க்க வேண்டிய நிலை வந்து விட்டது. நான் எந்த நேரமும் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நீ எதையும் தெரிந்து கொண்டாலே போதும் என்று நினைத்து சொல்கின்றேன். உனக்கான நல்ல விஷயம் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருந்த அத்தனை நபர்களிலும் சரியான தெளிவினை தேடி தடை செயல்கள் குழப்பமடைந்துதான் மிச்சம் கூட. எத்தனையோ முறை உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய சந்தோஷங்களை எல்லாம் காண்பித்து கொடுத்திருக்கின்றது. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் நீ கேட்ட வார்த்தைகளை எல்லாம் அள்ளி கொடுத்திருக்கின்றது. நீ கேட்ட எல்லாவற்றையும் எல்லா வரத்தினையும் உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் அது நீ உனக்கானது என்றுதான் ஏற்றுக்கொள்ள பழகி இருக்கின்றாய். என் பிள்ளை இருக்கின்ற இடத்தில் ஒரு நொடி பொழுது கூட நிம்மதி இல்லை என்றால் சரி, உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் ஒன்று நடக்க வேண்டும் என்றால் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் வேறறுத்து உனக்கு எது நிரந்தரமான இடம் என்பதை நீதான் உறுதி செய்ய வேண்டும். இந்த இடம் எப்பொழுதும் உனக்கு சொந்தமில்லாமல் மாறுகின்றது தெரியுமா? உன்னை சுற்றி வருகின்ற இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அதை மறுக்காமல் நீ ஏற்றுக்கொள்கின்றாய் அல்லவா? நீ மறுத்தால் தானே அவர்களுக்கு புரியும், இனிமேல் இது போன்ற காரியங்களை எல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று. உன்னுடைய இல்லத்துக்குள் மற்ற குழந்தைகள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். உன்னுடைய இல்லத்துக்குள் உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை உறவுகளும் வந்து நிற்கிறார்கள். எவ்வளவு வந்தாலும் சரி, என் குழந்தையே, நீ என்னவாக நடந்து கொள்கின்றாய் என்பதில்தான் இந்த வாழ்க்கை பயணம் உனக்கு தொடர்ச்சியாக இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சுற்றி இருப்பவர்களுக்கும் உன் இல்லத்தில் வருகின்றவர்களுக்கும் நிச்சயம் அந்த இடம் நீ சற்று கவனித்துதான் ஆக வேண்டும். இந்த இடம் உனக்கு சொந்தமில்லை, வெளியே வேண்டும் என்று நான் சொல்லும் பொழுது நீ என்ன நினைத்தாய்? அப்பன் உடனடியாக நம்மை விட்டு விலகிச் சென்று விட்டார், காலி செய்ய சொல்லிவிட்டாரே, இப்பொழுது நாம் எங்கு போக வேண்டும், எங்கு செல்ல போகிறோம் என்று தானே நீ நினைத்தாய். என் குழந்தையே, அது உண்மை அல்ல. உண்மை என்ன தெரியுமா? இத்தனை நாளும் நான் நீ வர்த்தக சங்கங்களில் நீ பட்ட உன்னுடைய ஒவ்வொரு வேதனையும் சேர்த்து வைத்து இனிமேல் இவர்கள் மூலம் உன் புண்ணியத்தை தேடப் போகின்றாய் என்று அர்த்தம். என் குழந்தையே, தெய்வத்திடம் ஆசீர்வாதத்தை பெற்று ஒன்றும் சர்வ சாதாரணமான காரியம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமான காரியம் கிடையாது. தெய்வத்திடமிருந்து உன்னுடைய வெற்றியினை பெறுவது என்பது அவ்வளவு சாதாரணமான கிடையாது. ஆனால் இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நீ எப்படி நடந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை பார்த்து தெய்வம் உனக்கு உதவி செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் அப்படி என்ன செய்ய போகின்றது? செய்து தெய்வம் நீ கேட்பதையெல்லாம் இன்று உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதை என் நம்பிக்கை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை ஒரு நொடி பொழுது நிம்மதியில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இல்லத்தை விட்டு நீ சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லது. இடம் மாறுதல் ஏற்படும் போது மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் தெளிவாகும். இடம் மாறுதல் ஏற்படும் பொழுது இந்த மனதில் இருக்கின்ற பல விஷயங்கள் உனக்குள் மிக பெரிய தெளிவினை கொடுக்கும். எப்பொழுதும் எனக்கு இங்கே நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட சில காலம் நீ மாறி இருப்பதனால் உன் மனதுக்குள் மிக பெரிய தெளிவு கிடைக்கலாம். எதனால் அப்பன் இந்த இடம் உனக்கு சொந்தமில்லை என்று சொன்னேன் என்பதை இப்பொழுது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, எல்லோருக்கும் பிறப்பு ஒன்று இருப்பது போல இறப்பு அங்கே இருக்கத்தானே செய்கின்றது. ஆனால் இந்த இடம் நிச்சயமாக எனக்கானது அல்ல, எனக்கான இடம் அது என்று நிச்சயமாக வாழ்க்கையில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதுவரையிலும் நீ சேர்த்து வைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வாழ்க்கையில் தாங்கி நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்க நான் இப்பொழுது என் நீயாக இருக்க வேண்டும். நீ எப்பொழுதும் நீயாகத்தான் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நீ உனக்காக வாழ வேண்டும். தேவையில்லாத கஷ்டங்களுக்குள் தேவையில்லாத பேச்சு இந்த மனிதர்களிடையில் சிக்கிக்கொள்ளாதே. மேலும் இவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களை நீ கேட்டு அந்த இடத்தில் தங்கி இருக்க நினைத்தாலே இடமாற்றம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் அவசியமாகிவிட்டது. நீ ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லும் பொழுது நிச்சயமாக அங்கிருந்து உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் சார்ந்து நீ எப்பொழுதும் இருக்கக்கூடாது. என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மையை எல்லாம் நான் என்னவென்று புரிந்து தெரிந்தால் உனக்கு கொடுத்து விடுகின்றேன். ஒவ்வொரு முறையும் இந்த அப்பன் இடத்தில் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் அது ஒரு முறை பல முறை யோசிக்கப்பட்டதாக மட்டுமே இருக்கும். ஒரு முறைக்கு 100 முறை சிந்தித்த பிறகுதான் நான் உன் கையில் எதையும் ஒப்படைப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலையிலும் இன்று உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த இடத்தில் உன்னுடைய நம்பிக்கை கெடத்தானே செய்யும். ஏதோ ஒன்று இருக்கின்றது தானே அர்த்தம். இந்த இடம் நீ எந்த செயல் செய்தாலும் அது உனக்கான நன்மையை கொடுக்கவில்லை எனும் பொழுது உனக்கு யாரோ செய்த விஷயம்தான் இதற்கு காரணமாக இருக்கின்றது. இதற்கு மேலும் ஒருபோதும் இடம் கொடுக்காமல் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற மாற்றங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. இனியும் நீ சொல்கின்ற இந்த பாதை உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்றால் அப்பன் சொன்னது போல சில காலம் நீ இருக்கின்ற இடத்தை மாற்றி இடம் மாற்றி இருக்க நிரந்தரமாக உன்னை இருக்க சொல்லவில்லை. இது தற்காலிகமாகத்தான், இது உனக்கு நிரந்தரம். அதனால் அதனை நீ என் பிள்ளை உன்னுடைய மனது இறுக்கமடைந்து விடாமல் காப்பாற்றவும் ஒரு சில விஷயங்கள் என்னவென்று எடுத்து சொல்லவும் நிச்சயமாக நீ இதனை செய்தாகத்தான் வேண்டும். அப்படி செய்யும் பொழுது இந்த அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான நிறைவான பல விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து உனக்கு என்றும் ஒரு சொந்தம் தனிப்பட்ட வாழ்க்கை என்று இருக்கின்றது என்றால் அதை நாம் சரியாக கவனித்து வந்தோமானால் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும் போகின்றது. யாரையும் எந்த இடத்திலும் நாம் சபிக்க வேண்டிய அவசியமில்லை. அவசர செய்தி பாவங்களும் பலனும் அவர்களுக்கு கிடைத்தே தீரும். என் தங்கமே, அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.